மதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ள மல்லை சத்யா செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதை காணலாம்.
பத்திரிகையாளர் அனைவருக்கும் முதற்க வணக்கத்தை உரித்தாக்குகிறோம். இந்த சந்திப்பை இனிப்பு கொடுத்து ஒரு இனிமையான சந்திப்பாக அமைக்க விரும்புகிறோம். காரணம், முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவனை நம்பி ஒரு இயக்கத்தில் பணியாற்றினோம். எங்கள் அனைவருடைய உழைப்பை சக்கையாக உறிஞ்சி தூக்கி வெளியே வீசுவதைப் போன்று எங்களுடைய உழைப்புகளை திருடி பூர்ஷோ அரசியல் போன்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் என்ற பேரியக்கம் கடந்த நான்கு ஆண்டுகளாக மகன் திமுக என்று மாறி அது ஒரு திரிபுவாத திராவிட இயக்கத்தின் திரிபுவாத இயக்கமாக அதனுடைய அதனுடைய விழுமிய கொள்கைகளிலிருந்து நழுவி மகன் திமுகவாக சுருங்கி போயிருக்கின்ற காலகட்டத்தில் என் மீது தலைவர் வைகோ அவர்கள் கடந்த பதினெட்டாம் தேதி ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்லி ஏழு பக்கம் கொண்ட இரண்டு கடிதங்களை எனக்கு அனுப்பியிருந்தார். ஒரே நாளில் விளக்கம் கேட்டும் அதே நாளில் என்னுடைய விளக்கத்தை பெறாமலேயும் தற்காலிக நீக்கம் என்ற கடிதங்களை அனுப்பியிருந்தார். தீர்ப்பை எழுதி வைத்துவிட்டு ஒரு போலியான விசாரணை நாடகத்தை தலைவர் வைகோ அவர்கள் நடத்தி தன்னுடைய மகனுக்காக திராவிட இயக்கத்தில் பணியாற்றிய எங்களை போன்ற தீரர்களை, லட்சியவாதிகளை இழந்து ஒரு துர்பாக்கியமான நிலைக்கு அந்த கட்சி மாறிக்கொண்டிருப்பது கவலை அளிக்கிறது. எனக்கு ஏழு பக்கம் கொண்ட கடிதத்தை அவர் அனுப்பியிருந்தார். நான் பதினாலு பக்கங்களில் நான் எப்படியெல்லாம் இந்த இயக்கத்திற்கு பணியாற்றினேன், எப்படியெல்லாம் இந்த இயக்கத்திற்கு பக்கபலமாக இருந்தேன் என்பதை விவரித்து கடிதம் எழுதியிருந்தேன். இன்று தலைவர் வைகோ அவர்கள் அனுப்பியிருக்கின்ற அந்த கடிதத்தில் என்னுடைய கடிதத்தை நடவடிக்கை ஒழுங்கு நடவடிக்கை குழுவில் வைத்து விவாதிக்கப்பட்டு அதற்கு பின்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லியிருக்கிறார். ஒழுங்கு நடவடிக்கை குழு என்று மறுமலர்ச்சி திமுகவில் இல்லை. அதனுடைய கடைசி தலைவராக இயக்கத்துடைய மூத்த முன்னோடி மத்திய சென்னையுடைய மாவட்ட செயலாளர் இருக்கிற அண்ணன் இளவழகன் அவர்கள் தான் அந்த குழுவுடைய தலைவராக இருந்தார். இப்பொழுது அப்படிப்பட்ட ஒரு குழு இல்லை. இப்பொழுது குழு சேர்ந்து அறிக்கை எனக்கு தந்திருக்கிறார்கள். எனவே அதன் பேரில் உங்களை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்குகிறோம் என்று அறிவித்திருப்பது என்பது அது ஒரு வேடிக்கையாகவும் வினோதமாகவும் இருக்கிறது. இடைக்கால நடவடிக்கை எடுத்த போது அந்த குழு எங்கே சென்றது என்ற கேள்வி இயல்பாக எழுகிறது. எனவே ஒரு போலியான சித்தரிப்பை தலைவர் வைகோ அவர்கள் தன்னுடைய மகனுக்காக இந்த இயக்கத்தை பாழ்படுத்தி விட்டார் என்ற குற்றச்சாட்டிலிருந்து அவர் மீள முடியாது. அவர் நினைக்கலாம், என்னுடைய அந்த கடிதத்தில் கூட எனக்கு விளக்கம் கேட்டு தந்த கடிதத்தில் கூட நீங்கள் மதிமுக கொடியோ பெயரையோ முன்னணி தலைவருடைய பற்றிய விமர்சனங்களோ வைக்கக்கூடாது என்று கேட்டிருந்தார். நான் அதிலே பதில் தந்திருந்தேன். எப்பொழுது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி என்னை ஒரு அடாத பழி சொல்லி தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையா துரோகம் செய்ததை போன்று எனக்கு மல்லை சத்யா துரோகம் செய்தார் என்று எப்பொழுது சொன்னாரோ அன்றைக்கே நான் காசு கொடுத்து வாங்கிய கட்சி வேட்டியை, நாங்கள் எல்லாருமே எப்பொழுதுமே கட்சி வேட்டியோடு தான் வருபவர்கள், அந்த கட்சி வேட்டியை காசு கொடுத்து வாங்கிய கட்சி வேட்டியை அவிழ்த்து விட்டோம். காரில் பறந்து கொண்டிருந்த கொடியை எடுத்து விட்டோம். நாங்கள் ஒரு சுயமரியாதைக்காரர்களாகவே நாங்கள் வலம் வந்தோம். எனவேதான் நீதி கேட்டு, நாட்டு மக்கள் நீதி கேட்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நடைபெற்ற அந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்திலும் கட்சி கொடியோ பெயரையோ எதையும் நாங்கள் பயன்படுத்தவில்லை. அந்த அறம் சார்ந்த அரசியலை நாங்கள் முன்னகர்த்தியவர்கள். அதே போன்று பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற சென்னை மண்டல செயல்வீரர் கூட்டத்தில் பூவிருந்தவல்லியில் ஹரிப்பிரியா மண்டபத்தில் நடைபெற்ற அந்த அரங்கிலும் நாங்கள் அதை எதையும் பயன்படுத்தவில்லை. இதை நான் சொல்வதற்கான காரணம், தொண்ணூத்தி மூணில் தலைவர் வைகோ அவர்கள் மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து நீக்கப்பட்ட போது அவர் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா உருவாக்கிய திராவிட முன்னேற்ற கழகம் தனதென்று அவர் உரிமை கொண்டாடினார். அண்ணா உருவாக்கிய கவுப்பு கருப்பு சிவப்பு கொடியை தனதென்று உரிமை கொண்டாடினார். உதயசூரியன் சின்னத்தை தனது என்று உரிமை கொண்டாடினார். தொண்டர்களால் கட்டியெழுப்பப்பட்ட அண்ணா அறிவாலயம் எனக்கே சொந்தம் என்று உச்சநீதிமன்ற வரையிலும் தேர்தல் ஆணையம் வரையிலும் சென்று முறையிட்டு அதில் தோற்றவர் என்பதை இங்கு நான் பதிவு செய்வதற்கான காரணம், அவர்களுக்கும் எங்களுக்குமான வேறுபாடை சுட்டிக்காட்டவே இதை நான் செய்ய விரும்புகிறேன். தலைவர் வைகோ அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சாசன உறுப்பினர் அல்ல, இயக்கம் தோற்றுவிக்கப்பட்ட போது இருந்தவர் அல்ல. மல்லை சத்யாவும் இங்கு இருக்கின்ற நாங்கள் அனைவருமே மதிமுக உருவாக்கப்பட்ட போது அதனுடைய சாசன உறுப்பினர்களாக நாங்கள் இணைந்து ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் எங்களுடைய வாழ்க்கையின் வசந்த காலத்தை அவருக்காக இழந்திருக்கிறோம், உழைத்திருக்கிறோம். அதில் ஒரு மனநிறைவு இருக்கிறது, மாற்றம் இல்லை. தமிழ்நாட்டுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக போராடி இருக்கிறோம். நமது தொப்புள்குடி உறவுகளான ஈழத்தமிழர்களுக்காக போராடி இருக்கிறோம் என்ற மனநிறைவு இருக்கிறது. முப்பத்தி ரெண்டு வழக்குகளை சுமந்திருக்கிறேன், ஐந்து முறை சிறை சென்றிருக்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.